எங்கள் Snegithi Foods வாடிக்கையாளருக்காக ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டுங்க, குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டுங்க, ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. நாங்கள் விற்பனை பண்ணுற எண்ணெய், மசாலா பொடி, ஹெல்த் மிக்ஸு, இது கூட டீ தூள், இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷலான ப்ராடக்ட்டை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆரோக்கியம் நிறைந்த ஒரு ஒரு ஹீமோகுளோபினுக்கு இன்க்ரீஸாக இருக்குது, உடலில் இருக்கிற கழிவுகள்லாம் டஸ்ட்டெல்லாம் வந்து வெளியேறதுக்கு ஒரு முக்கியமான பொருளுங்க கருப்பட்டிங்க, பனங்கருப்பட்டிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பனங்கருப்பட்டிங்க. நல்லா தரமான பனங்கருப்பட்டி நாங்கள் ஒரு 6 வருஷமாக விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணுறதை விட எங்கள் நோக்கம் என்னென்னா, எள்ளு நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்காக வந்து இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அது கூடவே கேட்குற வாடிக்கையாளருக்கு விற்பனை பண்ணுறோம். நீங்கள் எண்ணெயோ மசாலா பொடியோ சத்து மாவோ வாங்கும்போது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பனங்கருப்பட்டி வாங்கிக்கலாங்க. இந்த பனங்கருப்பட்டி வந்து நாங்கள் விற்பனை பண்ணுற விலை வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபாய்ங்க. 250 ரூபா. அது கூட வந்து கொரியர் செலவு வருங்க. நாங்கள் வந்து நல்ல தரமான பனங்கருப்பட்டி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எங்கள் மற்ற பொருளோட இந்த கருப்பட்டியும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆதரவு கொடுக்குற எல்லா வாடிக்கையாளருக்கும் நன்றிங்க.